உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.
தர்மபுரி பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேர் விடுதலைக்கு அரசியல் சார்ந்து இல்லாமல் தமிழக மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும். தமிழகத்தில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள பதினொன்று மருத்துவக் கல்லூரியில் இந்த நடப்பாண்டிலேயே மாணவர் மாணவர் சேர்க்கை தொடங்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் அரூரில் செய்தியாளர் சந்திப்பு. தர்மபுரி மாவட்டம் அரூரில் உள்ள அண்ணல் அம்பேத்கர் பயிற்சி மையத்திற்கு வருகை தந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது விவசாயிகளின் போராட்டத்தை அடக்குகின்ற வகையில் தமிழக அரசும் பாரதிய ஜனதா கட்சி அரசும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றும், வேளாண் சட்டங்கள் விவசாயிகளின் உரிமைகளை பறிக்கின்ற வகையில் அமைந்துள்ளதாகவும், தமிழக அரசுக்கு சிறந்த விருது வழங்குவதால் தமிழக அரசு செய்த தவறான போக்குகளை மறைத்து விட முடியாது எனவும், பாரதிய ஜனதா கட்சிக்கு பல்லக்கு தூக்குகின்ற எடப்பாடி அரசுக்கு தமிழக மக்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பதிலடி கொடுப்பார்கள். பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேர் விடுதலைக்கு அரசியல் சார்ந்து மட்டும் அல்லாமல் தமிழக மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும். அதிமுக அரசுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் உள்ளிட்ட கள்ள தொடர்பை வேல் யாத்திரை மூலம் அம்பலப்படுத்தியுள்ளது. சசிகலாவின் வருகை அதிமுகவின் பின்னடைவுக்கு வழிவகுக்காது என்றும், தமிழகத்தில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள பதினொன்று மருத்துவக் கல்லூரியில் இந்த நடப்பாண்டிலேயே மாணவர் சேர்க்கை தொடங்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
மாணவர்களின் மருத்துவ கனவை நிறைவேற்றுவதற்கான ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். மைய அரசிடமிருந்து பெற வேண்டிய அனுமதிகளை இந்த ஆண்டே பெற்று தமிழக மாணவர்களின் மருத்துவ கனவை நனவாக்க வேண்டும். எழுச்சி தமிழர் உள்ளிட்ட தலைவர்கள் இது குறித்து தந்திருக்கிற ஆலோசனைகளின் அடிப்படையில் தமிழக அரசு அரசியல் பாராமல் செயல்பட்டு ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழக அரசை வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.